எப்படி நீங்கள் அப்பழுக்கற்றவர்களாக மாறினீர்கள்? இயேசுவையே உங்களுக்கு பரிசுத்தமாக அவருடைய அனந்த ஞானத்தின்படி மாற்றிவிட்டார். இந்த ஆவி மனிதனை நீங்கள் செய்கிற பாவங்கள் கரைப்படுத்த முடியாதபடி எபேசியர் 1:13 அதை சீல் பண்ணிட்டாரு. உன்னுடைய நாவில் உள்ள அதிகாரத்தை குறித்து உனக்கு அறிவில்லை. தேவன் உன்னை இயேசு கிறிஸ்துவை கொண்டு நீதிமானாக மாற்றிவிட்டார் என்கிறத உன் மைண்ட் அக்செப்ட் பண்ணல. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள், ஏனென்றால் நீங்கள் அப்பழுக்கற்றவர்கள். எப்படி நீங்கள் அப்பழுக்கற்றவர்களாக மாறினீர்கள்? இயேசுவையே உங்களுக்கு பரிசுத்தமாக அவருடைய அனந்த ஞானத்தின்படி மாற்றிவிட்டார். இயேசுவே உங்களுடைய பரிசுத்தம், இயேசுவே உங்களுடைய நீதி. அந்த நீதிக்கு பேர் தேவ நீதி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே, நீ தேவ நீதிமான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகளே, நீ தேவ நீதிமாட்டி. சந்தோஷப்பட்டு களிகூறு. மனுஷனால் இது கூடாததுதான், ஆனால் தேவனால் கூடும். எது தேவனால் கூடும்? என்னை உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் தேவ நீதிமானாக மாற்றிவிட்டார். எது தேவனால் கூடும்? என்னை உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் தேவ பரிசுத்தவானாக மாற்றிவிட்டார். பழுதொன்றுமே என்னில் இல்லை, இயேசுவே எனக்கு பரிசுத்தமானார். எப்பா இயேசுவே எனக்கு பரிசுத்தமாயிட்டாருப்பா, இயேசுவே எனக்கு தேவ நீதி ஆயிட்டாரு, பழுது ஒன்றும் இல்லை. ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். தொடர்ந்து செய்திக்குள்ளாக நாம் செல்லுவோம். இன்றைக்கு 63வது அவருடைய அனந்த ஞானத்தை தியானிக்க போகிறோம். அது என்ன தெரியுமா? மறுபடியும் மறுபடியும் பிறக்க வேண்டாம். ஏனென்றால் once saved is ever saved. Hallelujah. ஐயா, நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பொழுது தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ள நீங்கள் மறுபடியும் பிறந்து விட்டீர்கள். கொலோசையர் 1:13, இருளின் அதிகாரத்திலிருந்து அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்குள்ள உட்படுத்தி விட்டார். நீங்க பிறக்கும் பொழுது திரும்ப அங்கதான் பிறந்தீங்க, ரைட்? நீ ஒரு தப்பு பண்றீங்க, ஒரு பாவம் பண்ணுறீங்க, வேண்டாம் இன்னும் உங்களை தள்ள மாட்டாருங்க, ரைட்? ஒன்று இல்லைங்க, நூற்றுக்கணக்கான தப்பு பண்ணாலும் அவர் ஒருவரையும் தள்ளி விடுகிற தேவன் அல்ல. அப்படி தள்ளி விடுகிற நபராக இருந்தால் ஆபிரகாமுக்கு அங்கே வேலை இல்லை. ஈசாக்கு, யாக்கோபு, எத்தனாகிய ஏசா எல்லாரையும் ஆசீர்வதித்தார். ஏன் தெரியுமா?
அவர் தள்ளிவிடுகிற தேவன் அல்ல. ஹல்லேலூயா. ஓ, உங்கள் பாவத்தின் நிமித்தம் அவர் உங்களை அங்கே இருந்து வெளியேற்ற மாட்டார். அநேகர் இப்படிதான் நீங்க நினைக்கிறீங்க. உங்களாலே ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பெரிய வளர்ச்சியை காண முடியவில்லை. ஏனென்றால் நீங்க முக்கியமான ஒரு சத்தியத்தை அறியவில்லை. அதைத்தான் நமக்கு ஆவியானவர் கற்றுத்தரப் போகிறார். நீங்கள் மறுபடியும் மறுபடியும் பிறக்கணும்னு நினைக்காதீங்க. மதம் என்ன கற்றுக் கொடுக்கிறது? தேவனோடு உள்ள உறவு உங்களுடைய நல்ல செயல்களினால் ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி சொல்றேன், நீங்கள் தவறு செய்யும் பொழுது தேவன் உறவை குறைத்து கொள்ளுவார் என்கிறது பச்சை பொய். மிகவும் பொய்ங்க, பெரிய பொய். ஐயா, அழைத்தவர் உண்மை உள்ளவருங்க. அவர் உங்களை நட்டாற்றுல விட மாட்டாரு, வழியில விட்டுட்டு விட போக மாட்டார். நீ நான் சரியில்லை, என்னால தேவனை நேசிக்க முடியாது என்கிற பொய்யை நீ நம்புகிறதுனால தான் இன்னைக்கு பன்றி மேய்ச்சிட்டு இருக்கான். அவன் பன்றி மேய்க்கிறது தேவையாங்க? யோசித்து பாருங்க. இளைய குமாரன் ஏன் பன்றி மேய்க்க போனான் தெரியுமா? அப்பாவுடைய அன்பை சந்தேகித்தான், மாட்டிக்கிட்டான். ரைட்? முதல் பெற்றோரும் அதே தவறைத்தான் செய்தார்கள். நாங்க தேவனுக்கு கீழ்ப்படியல, எங்களை அவரால் நேசிக்க முடியாது, ஓடி ஒளிஞ்சிட்டாங்க. தேவனை சந்திக்க அவர்கள் ஆயத்தமாக இல்லை, வெளியே போங்கன்னு அனுப்பிச்சிட்டாரு. ஐயா, அவர் அன்பாகவே இருக்கிறார். அவருடைய கன்னத்தை கடிச்சாலும் தேவ அன்பு தான், கையை கடிச்சாலும் தேவ அன்பு தான், காலை கடிச்சாலும் அன்பு தாங்க. அவருக்கு வேற ஒன்றும் தெரியாதுங்க. தேவன் அன்பாகவே இருக்கிறார். இதை விளக்குவதற்கு தானே நல்ல தகப்பன் கதையை சொல்றாரு. ஹல்லேலூயா. நீங்கள் பாவம் செய்ய பொழுது மதம் என்ன கற்றுக் கொடுக்கிறது தெரியுமா? நீங்கள் பாவம் செய்யும் பொழுது தேவ அன்பு குறைகிறது. நீங்க நன்றாக பரிசுத்தமாய் வாழும்போது அவர் உங்கள் மீது அதிகமாய் அன்பு செலுத்துகிறார். Never ever. His love is unchanging. நீங்க நல்லா ஜெபிச்சிட்டீங்க, 40 நாள் உபவாசம் பண்ணிட்டீங்க, எப்போ அவர் அன்பு கூட வேண்டியதில்லை. எப்பொழுதுமே டாப் கியர்ல தான் இருக்குங்க. எப்பொழுதுமே நீங்க பாவம் செய்யும் பொழுதும். ரைட்? ஆகார்ட்ட அக்கிரமம் பண்றாங்க, ஆபிரகாம் ரிஜெக்ட் பண்ணிட்டாரா? அவருடைய அன்பு மாறலங்க. ஏனென்றால் அழைத்தவர் உண்மை உள்ளவர், கடைசி வரைக்கும் உங்களை உயர்த்த ஆயத்தமாக இருக்கிறார். நீங்கள் வழியில நின்று விடக்கூடாது. யாரை போல? அந்த யூதாஸ் காரியத்தை போல நாண்டு கொண்டு செத்துடக்கூடாது. எப்படி அவரால் என்ன நேசிக்க முடியும்? சதா குற்ற உணர்வுல நீங்க இருக்கிறீங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே மிகவும் குறுகி போய் இருக்கிறீர்கள். இன்றைக்கு நல்ல செய்தி, நீங்கள் எப்படிப்பட்ட நபராக இருந்தாலும் உங்களை அழைத்த தேவன், இன்னும் நீங்கள் சில பாவத்தில் இருக்கிறீங்க, உங்களுடைய அழைத்த தேவனுடைய அன்பு மாறவே மாறாது. அருமையானவர்களே, ஹல்லேலூயா. உங்கள் பாவங்களை அறிக்கை செய்யாவிட்டால் நரகத்திற்குத்தான் போக நேரிடும் என்று மதம் கற்றுக் கொடுக்கு. <laughs> இந்த பொய்யை நம்பிங்க. நான் ரட்சிக்கப்பட்டு 25 வருஷம் கால் நூற்றாண்டு வாழவே இல்லைங்க. ஒரு மேலான வாழ்க்கைக்கு நேராக ஆவியானவர் உங்களை அழைக்கிறார். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களினால் உங்களை அலங்கரித்து அழகு பார்க்க அவர் ஆசையா இருக்கிறார். அவர் உங்க வாழ்க்கையை குறித்து திருப்தியா இருக்கிறார். ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று நீங்க ஏற்றுக்கொண்டிருங்க பாருங்க. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படி அதிகாரம் கொடுத்துட்டாருங்க. Hallelujah. Hallelujah. You are empowered and you are qualified. Hallelujah. Oh, thank you master. மதம் என்ன போதிக்கிறது? மூன்று காரியம் சொன்னேன். தேவனோடு உள்ள உறவு நம்முடைய செயல்களின் அடிப்படையில் தான் இருக்கு, பொய். இரண்டாவது என்ன கற்றுக் கொடுக்குது? நீங்கள் பாவம் செய்யும் பொழுது தேவனுடைய அன்பு குறைகிறது. நீங்கள் ரொம்ப பரிசுத்தமாக வாழும் பொழுது தேவனுடைய அன்பு கூடுகிறது, பொய். மூன்றாவது, உங்கள் பாவங்களை அறிக்கை செய்யாவிட்டால் நரகத்துக்கு தான் போகணும். இதெல்லாம் பொய், பொய், பொய்யுங்க. தேவ வசனம் இதை போதிப்பதில்லை. வேதம் எதை போதிக்கிறது சொல்லட்டுமா? நித்திய மீட்பையும் நிரந்தர விடுதலையையும் போதிக்கிறது. நீங்கள் நிரந்தரமாக மீட்கப்பட்டு பூரணமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்று போதிக்கிறது தவிர, நீங்க ஒரு பாவம் செஞ்ச உடனே மறுபடி பிறக்கணும், மறுபடி பிறக்கணும். This not the plan of the Lord. That is the suggestion, that is the teaching of the devil and his agents. இப்படி நினைக்கிறவர்கள் நீங்க தேவனுக்காக எழுந்து பிரகாசிக்க முடியாதுங்க. நீங்க ஒரு நாளும் திருப்தி அடையவே முடியாதுங்க. நான் தேவனை பிரியப்படுத்தணும் என்னெல்லாம் செய்யணும்? எப்பா ஒண்ணுமே செய்ய வேண்டாம், அவர் உன் மேல பிரியமா இருக்கிறார் என்பதை நீ விசுவாசித்தால் அநேக பாவங்களிலிருந்து வெளியே வருவார். ரைட்? எனக்கா இத்தனை கிருபை, எங்க குடும்பத்துல என்னை ஆசீர்வதிக்கிறாரு, என்னை விட நல்ல பக்தியா இருக்கிறவங்க நிறைய இருக்காங்களே, எங்க அக்கா நல்லா பைபிள் வாசிக்கிறாங்களே, பொய்யே சொல்ல மாட்டாங்களே, ஆனால் அவர்களை விட என்னை ஏன் ஆசீர்வதிக்கிறார்? அது அவருடைய கிருபைங்க. கிருபைக்கு அளவில்லையே, தேவ கிருபைக்கு எல்லை இல்லை. ஐயா, it has no limit. It is according to your belief. நீ எந்த அளவு விசுவாசிக்கிறாயோ அந்த அளவு தேவனால் உன்னை ஆசீர்வதிக்க முடியும். எனக்கு பிரியமானவர்களே, மதம் பாருங்க, அது விசுவாசித்து நடக்கிறது இல்லை, தரிசித்து தான் நடப்பாங்க. எதை பார்க்குறாங்க? இவன் இன்னும் போனோகிராஃபிக்கு அடிமையாக இருக்கிறான், தேவன் இவன் மேலே பிரியமாக இருக்க முடியாது என்கிற பொய்யை நம்ப வச்சுட்டாங்க. ஏனென்றால் அவர்களுக்கு ஆவி, ஆத்துமா, சரீரத்தை குறித்த நாலேஜ் இல்லை. நீங்கள் மறுபடி பிறக்கும் பொழுது அருமையானவர்களே, உங்களில் மூன்றில் ஒரு பகுதி தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறது. ரைட்? அதுதான் ஆவி மனிதன்.
அந்த ஆவி மனிதன் தான் மெய்யான நீங்கள். திரும்பவும் சொல்றேன், உங்களில் இருக்கிற ஆவி மனிதன் தான் நீங்கள், மெய்யான நீங்கள். அந்த ஆவி மனுஷனை மாத்திரம்தான் ஆவியான தேவன் பார்க்கிறார். அதோடு தான் கனெக்ஷன்ல இருக்காரு. அந்த ஆவி மனிதனை நீங்கள் செய்கிற பாவங்கள் கரைப்படுத்த முடியாதபடி எபேசியர் 1:13 அதை சீல் பண்ணிட்டாரு. நீ ஒரு பாவம் செய்கிறா, அதிலே உன்னுடைய ஆவி மனிதன் பங்கேற்பதில்லை. ஏனென்றால் அதை முத்திரை போட்டு மூடி வச்சுட்டாருப்பா. Hallelujah. Thank you Lord for your goodness. அருமையான தேவர்களே, அதனால தான் ஆண்டவர் தைரியமாக சொல்றாரு. இயேசு தானே சொன்னாரு, தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள். ஏன்? அவர்களுடைய ஆவி மனிதனிலே அவர்கள் அப்பழுக்கற்றவர்களாக இருக்கிறார்கள். உங்க ஆவி மனுஷன்ல நீங்க எப்படி இருக்கீங்க? ரோமர் 8:30 படி இருக்கிறீங்க. அங்கே எபிரேயர் 10:10 படி இருக்கிறீங்க. எபிரேயர் 10:14 படி இருக்கிறீங்க. நீங்கள் அழைக்கப்பட்டு இருக்கிறீர்கள். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களும் ஆக்கியும் இருக்கிறார். எவர்களை நீதிமான்கள் ஆக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். மகிமை என்றால் என்ன? தேவனை போல ஒரு ராஜ வாழ்க்கை வாழும்படியாக தேவன் உங்களை முற்றிலுமாக தகுதிப்படுத்தி விட்டார். தேவன் முற்றிலுமாக உங்களை வல்லமைப்படுத்தி விட்டார். ஹல்லேலூயா. ஓ, thank you Lord. ஐயா, இந்த வசனங்களை அநேகர் கன்சிடர் பண்றதே இல்லை, டிஸ்கஸ் பண்ணுறது இல்லை, வீட்டில் தியானிக்கிறது இல்லை, பிரசங்கம் பண்ணுறது இல்லை. எந்த வசனங்களை? ஒரு 100 வசனம் சொல்லட்டா நீங்கள் பிரசங்க மேடையில் ஒரு நாளும் கேட்டிருக்க மாட்டீங்க. அது யாரு சொன்னது? இயேசு சொன்னதுங்க. ஒரு 12 வசனம் இயேசு சொன்னதை வாசிக்கிட்டா நீங்கள் யாருடைய பாவங்களை மன்னிக்க முடியும்? ரைட்? பூமிக்கு உப்பு, பூமிக்கு ஒளி. உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது. உங்களிடத்திலிருந்து ஜீவ தண்ணீர்கள் ஜனங்களை விடுவிக்கிற வல்லமை உங்களிடத்திலிருந்து பாய்ந்து சென்று கொண்டே இருக்கிறது. உங்களையும் என்னையும் பிரிக்கவே முடியாது. நான் நிரந்தரமாக உங்களுக்குள்ள வாசம் பண்ணுறேன். நீங்க என்னுடைய மாம்சத்தை புசிக்கிறதுனால மரணமே கிடையாது. நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். யாருங்க இதை டிஸ்கஸ் பண்றா? இது பவுல் சொன்னதா இருந்தா கூட நீங்க டிஸ்கஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனால் இதை சொன்னவர் எள்ளளவும் பொய்யுரையாத இறைமகனாகிய இயேசு அல்லவா? நீங்க அதை தியானிக்க வேண்டாமா? தூக்கி ஓரமா வச்சுட்டீங்களே. குப்பை தொட்டியில உள்ளதை எடுத்து மேடையில வச்சு பிரசங்கம் பண்ணிடுறீங்களே. என்னது குப்பை தொட்டி வசனம்? அவர் உங்க மேல கோபமா இருக்காரு, அவர் எரிச்சல் உள்ள தேவன், 4ஆம் 5ஆம் தலைமுறை வரைக்கும் விசாரிப்பாரு. இது எல்லாம் அருமையானவர்களே உங்க சாய்ஸு. இதே பைபிள் தான் சொல்லுது, ஜீவனையும் வச்சிருக்கிற மரணத்தையும் உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். இது எனக்கு முன்பாக இருக்குங்க. இதுல மரணமும் வசனமும் இருக்கு, ஜீவ வசனமும் இருக்கு. ஜீவ வசனத்தை கடந்த 7 ஆண்டுகளாக இரவும் பகலும் தியானிக்கிறேன். அற்புதம் நடக்காத நாளே இல்லை. கர்த்தாவே உமக்கு நன்றி அப்பா. I thank my Lord for using me. I know I am not a perfect man, but it is written, I am perfectly perfected. இதை ஏற்றுக்கொண்ட பாருங்க, ஏற்றமிகு வாழ்க்கையை நான் ஏறிக்கொண்டே இருக்கிறேன். அந்த வாழ்க்கைக்கு நேராக நான் உங்களை அழைக்கிறேன் பிரியமானவர்களே.
I thank God for சிலருக்காக நான் தேவனை துதிக்கிறேன் பாருங்களேன். பவுலுக்கு தான் அந்த வெளிப்பாடு. நீங்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள். எபிரேய நிருப ஆக்கியோனுக்காக தேவனை துதிக்கிறேன், நீங்கள் பரிபூர்ணமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறான். தாவீதுக்காக தேவனை துதிக்கிறேன். அவன் என்ன சொல்றான்னு வாசிக்கட்டுமா? ஒரு சந்ததி வருது, அவருடைய பாவங்களை தேவன் எண்ண மாட்டார். ஹல்லேலூயா. நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்கள். தாவீது நம்மையெல்லாம் அன்றே கண்டவன். புதிய உடன்படிக்கையின் கீழ் நம்முடைய பாவங்களை தேவன் கண்டுக்கவே மாட்டார்னு அடிச்சிட்டாங்க. 32வது சங்கீதம் முதல் 2 வசனங்கள் நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? Psalm 32 first 2 verses. எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடமில்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். என் மனசுல கபடே இல்லை. என்ன கபடு தெரியுமா? நான் முற்றிலுமாக நீதியாக்கப்பட்டிருக்கிறேன். அதை நான் வித்தியாசமா யோசிக்கிறது இல்லை. எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவனுடைய, அதாவது எண்ணாதிருக்கிறதுன்னா என்ன தெரியுமா? உங்க அக்கிரமத்தை உங்க கணக்கில் வைக்கிறவர் அல்ல. உங்க அக்கிரமத்தை ஏசப்பா கணக்கில் 2000 வருஷத்துக்கு முன்னாலே வச்சுட்டாரு. That is his sovereign wisdom. அதுதாங்க அவருடைய அனந்த ஞானம். எப்படி அங்கிள் அது? அவர் இறந்து உயிரோடு எழுந்து 2000 வருஷம் ஆச்சு. நான் நாளைக்கு செய்ய போற பாவத்துக்கும் அந்த ரத்தம் என்னை பரிசுத்தப்படுத்துமா? இப்படிப்பட்ட கேடுகட்ட கேள்வி கேட்கக்கூடாது. எழுதி இருந்தா போதும்பா. எப்ப ஆட்டு இடையனுக்கு வந்த வெளிப்பாடு. எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ, எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர், ஐயா ஒரு சந்ததி ஒன்று வருது, அந்த சந்ததியுடைய பாவத்தை அவர் என்ன செஞ்சிட்டாரு? அதுக்குரிய தண்டனையை அவருடைய குமாரன் மீது வைத்து விடுவார். 4000 வருஷத்துக்கு முன்னால சொல்றான். 2000 வருஷத்துக்கு முன்னால நடக்கிற காரியத்தை அதற்கு முன்னால பல வருஷத்துக்கு முன்னால சொல்றாங்க. ஒரு சந்ததி வருதுப்பா, அவங்களுடைய பாவங்களை அவர் கன்சிடர் பண்றதில்லை. ஏன்? அவர்களுடைய பாவங்களை அவருடைய குமாரனுடைய முதுகிலே வைத்து அவரை பலியிட்டு விட்டார். ஹல்லேலூயா. Thank you Lord for your goodness. Hallelujah. இதைத்தான் ரோமர் 4வது அதிகாரம் 7-8 வசனங்கள்ல யாரு பவுல் குறிப்பிடுறாருங்க. அதை வாசிக்கட்டுமா? ஆச்சரியமா இருக்கு பாருங்க. ஐயா இப்படி ஒரு பிரிண்டட் புக்கே கிடையாதுங்க. ஆனா இந்த யாரு ரவுடி கொலை செய்ய சம்மதித்திருந்த பவுல் இதை நோட் பண்றா பாருங்க, கோட் பண்றா பாருங்க. ரோமர் 4வது அதிகாரம் 7 மற்றும் 8வது வசனங்கள். எவருடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவருடைய பாவங்கள் மூடப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான்கள். எவருடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான் என்று தாவீது சொல்லி இருக்கிறான்.
ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஐயா அப்போ எப்படி ஐயா நான் நீதிமான் ஆறுது? ரைட்? தலைகீழ நிற்க வேண்டாம்னு சொல்கிறீங்க, 40 நாள் உபவாசம் பண்ண வேண்டாம்னு சொல்கிறீங்க, நான் எப்படி நீதிமான் ஆகிறது? அருமையான தேவர்களே, நீங்கள் நீதிமான் ஆகுவதற்கு ரெண்டு வழி கிடையாதுங்க, ஒரே ஒரு வழி தான். அது என்ன வழி? விசுவாச வழி தான். வாசிக்கட்டுமா அதை உங்களுக்கு? ரோமர் 4வது அதிகாரம் 5வது வசனம் பாருங்கள். 3, 4, 5 வாசிக்கிறேன் பாருங்க. ரொம்ப முக்கியமான வேத பகுதி. The book of Romans chapter 4 verses from 3. வேத வாக்கியம் சொல்லுகிறது, ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லுகிறது. 4வது வசனம், கிரியை செய்கிறவனுக்கு வருகிற கூலி கிருபை என்று சொல்லப்படாது, கடன் என்று சொல்லப்படும். 5வது வசனம், ஒருவன் கிரியை செய்யாமல் கீழ்ப்படியாமல் பாவியை நீதிமான் ஆக்குகிறவரிடத்தில் விசுவாசம் வைக்கிறவனா இருந்தால் அவனுடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஐயா, எந்த அளவுக்கு நீ நீதிமான் சொல்லட்டா? பழுதொன்றுமே உன்னில் இல்லை, இயேசுவே உனக்கு நீதியானார். பழுதொன்றுமே உன்னில் இல்லை, இயேசுவே உனக்கு பரிசுத்தமானார். இயேசு உன் நீதி, இயேசு உன் பரிசுத்தம், இயேசுதான் உனக்கு எல்லாம் எல்லாம். எப்பப்பா கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் நீங்கள் தலைகீழ நின்று தேவ நீதியை சம்பாதிக்க முடியாது. அது கஷ்டமான வழி. மூக்க பிடிக்கிறதுக்கு இப்படி வழி இருக்குங்க, இது விசுவாச வழி. இப்படி கடந்து ஏன் கஷ்டப்படுறீங்க? ஹல்லேலூயா. ஐயா, நீங்கள் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காகத்தான் அவர் சிலுவையில் கஷ்டப்பட்டாரு. நீங்க கஷ்டப்பட்டு பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டியதில்லை, இஷ்டப்பட்டு வாழுவீர்கள். ஏன்? அவர் அவருடைய குமாரனாகிய இயேசுவையே உங்களுக்கு நீதியாக மாற்றிவிட்டார். எத்தனை பேருக்கு புரியுதுங்க? ஐயா, ஏதோ கொஞ்சம் நீதியை உனக்கு தரல, தன்னையே நீதியாக்கிட்டாருப்பா. நான் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நீதிமான், அப்பழுக்கற்றவன். ஹல்லேலூயா. Oh, thank you master. Our oh thank you Lord for your goodness. இது பரிபூரண சம்பூரணமாக உங்கள் ஆவி மனிதனிலே நீங்கள் மறுபடி பிறந்த பொழுதே நடந்தேறி விட்டது. ஹல்லேலூயா. நீங்கள் திரும்ப திரும்ப மறுபடி பிறக்கணும்னு நினைக்காதீங்க. லிஸ்ட்டு வச்சுட்டு சிலர் கூட்டம் நடத்துவாங்க. நான் காலையில் ஜெபித்தேனா மன்னிப்பு கேளு, ஆண்டவரே நான் ஜெபிக்கலை.
நான் மறுபாலாரை பார்த்தியா பார்க்கவில்லையா? ஆண்டவரே நான் பார்த்துட்டேன். ஐயா நீதிமான் 7 நேரம் இல்லைப்பா, 1 மணி நேரத்துக்கு 70 நேரம் விழுந்தாலும் நீ கீழே போயிட மாட்டா, நீ தான் ஜெயிப்பா. ஏன்? How can I say that? According to book of Romans chapter 6 verse 14 says, since you are not under law but under grace, sin cannot dominate you. எப்ப பாவம் உன்னை ஜெயிக்காதுப்பா, நான் தான் பாவத்தை ஜெயிப்பேன். ஹல்லேலூயா. ஏன்? என்னுடைய கிரியைகளினால் அல்ல. ஐயா நான் ஒன்று சொல்றேன், தேவன் சொல்றாரு, நீங்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள், ரைட்? 1% கூட உங்கள் கிரியையினால் அல்ல, உங்கள் கிரியையினாலே நீங்கள் நீதிமான்கள் ஆகக்கூடாது என்பதுதான் தேவனுடைய திட்டம். முற்றிலுமாக அவரை தான் சார்ந்து கொள்ளணும். அதான் கிருபை. எது கிருபை? எல்லையே கிடையாதுங்க, எல்லையே கிடையாதுங்க. கிருபைக்கு எல்லை இல்லையே, தேவ கிருபைக்கு எல்லை என்னதில்லை, அளவே இல்லைங்க. ஹல்லேலூயா. கிருபையை எதிர்க்கிற ஒரு பெருங்கூட்டம் இருக்கு. என்ன செய்வாங்க? Hyper grace. உனக்கு ஒன்று சொல்லட்டா? எப்பா கிருபை என்றாலே ஹைப்பர் தானே. கிருபைக்கு அளவில்லையே, தேவ கிருபைக்கு எல்லை இல்லையே. எல்லையே கிடையாதுங்க. எல்லையில்லா ஆசீர்வாதம், எல்லையில்லா தகுதி, unlimited qualification. I am unlimited in my qualification. என்னுடைய தகுதியிலே it is unlimited. அப்படி என்றால் என்ன? பழுதொன்றுமே உன்னில் இல்லை, இயேசுவே உனக்கு எல்லாமானார். 1 கொரிந்தியர் 1:24 மனப்பாடம் செய்யுங்க. 1 கொரிந்தியர் 1:31 மனப்பாடம் செய்யுங்க. 5 ஆசீர்வாதங்களை தேவன் தரவில்லை. இந்த ஐந்தையும் உங்களுக்கு அவரே மாறிவிட்டார், ஐந்தாக மாறிவிட்டார். எதாக மாறிவிட்டார்? தேவ பலனாக இயேசுவே உங்களுக்கு மாறிட்டார். கோலியத்தை தூக்க முடியாதா? ஹல்லேலூயா. மலையை தூக்கி சமுத்திரத்தில் தள்ள முடியாதா? எப்பா இயேசுவே எனக்கு தேவ பலன் ஆயிட்டார். அதனால தான் நான் தில்லா நிற்கிறேன். அதனால தான் நான் கல்லறை தோட்டத்தை பார்த்தா என் காரை ஆஃப் பண்ணி கல்லறை தோட்டத்தை பார்த்து பேசுகிறேன். ஏன்? அவர் தான் சொன்னார். என்ன சொன்னார்? எப்பா இயேசுவே உனக்கு தேவ பலன் ஆயிட்டாரு. ஆகையினால என்ன இயேசு என்ன சொன்னார்? நீங்கள் நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள். நம்ம அட்டம் பண்ண வேண்டாமா? அவர் எள்ளளவும் பொய் சொல்லுகிற தேவனா, எள்ளளவும் பொய்யுரையாத தேவனா? அவர் உங்களை நீதிமான்னு சொன்ன சரின்னு ஏற்றுக்கொள்ளுங்க. அந்த இளைய குமாரனை போல பன்றி மேய்க்க போகாதீங்க. அப்பாவுடைய அன்பை சந்தேகிக்காதீங்க. அப்பாவுடைய அன்பை சந்தேகிக்க வைப்பதுதான் வஞ்சகனுடைய முதல் பொய். நம்முடைய முதல் பெற்றோர் அதுக்கு தான் பலிக்கடை ஆயிட்டாங்க.
தேவனுடைய அன்பை சந்தேகித்தார்கள். அவரால் எங்களை எப்படி ஏசிக்க முடியும்? நாங்கள் அவர் சாப்பிடக்கூடாது என்று சொன்ன கனியை புசிட்டோமே. தேவன் உங்களுடைய கரத்தை பிடித்து இழுக்க மாட்டார். தேவனுடைய ஆவியானவர் திட்டமும் தெளிவுமாக அநேகரோடு பேசி கொண்டிருக்கிறார். மனம் திரும்புங்கள் அருமையானவர்களே. உங்களை அழைத்த உங்கள் தகப்பனாகிய தேவன் அவருடைய குமாரனையே உங்களுக்கு தகுதியாக்கி விட்டார். அவருடைய குமாரனையே உங்களுக்கு நீதியாக்கி விட்டார். நீங்கள் உங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தில் பழுது ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா. உங்க பாஸ்டருக்கு எந்த அதிகாரங்க உண்டு உங்களை குற்றப்படுத்த? நீங்கள் அப்பழுக்கற்றவர்கள், குற்றம் சாட்டப்பட முடியாதவர்கள். ஹல்லேலூயா. Thank you Lord for your goodness. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் கடைசியா ஒரே ஒரு சத்தியத்தை சொல்லி முடிக்கிறேன். இதை மனசுல பஞ்சு பண்ணிடுங்க. உங்கள் ஆவி மனிதனே மெய்யான நீங்கள். மனிதன் மூன்று பகுதியா இருக்கிறான், சரிங்களா? ஆவி மனிதன், ஆத்துமா மனிதன், சரீர மனிதன். ஆவியான தேவன் உங்கள் ஆவி மனிதனோடு தான் கனெக்ட் ஆகிறாரு. உங்கள் தேவன் இயேசுவையே உங்களுக்கு தேவ ஞானமாக்கிட்டாரு, தேவ பரிசுத்தமாக்கிட்டாரு, தேவ நீதியாக்கிட்டாரு, தேவ மீட்பாக்கிட்டாரு. எதுல? உங்க ஆவி மனுஷன்ல you are fully qualified as well as you are fully empowered to perform miracles like Jesus and also more than that to establish his kingdom by proving his word. அவருடைய வார்த்தையை உறுதி செய்யும்படியாக இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களை செய்து அதைவிட பெரிய அற்புதங்களையும் செய்யத்தக்கதாக தேவன் உங்களை தகுதிப்படுத்தி விட்டார். தேவன் உங்களை வல்லமைப்படுத்தி விட்டார். ஹல்லேலூயா. ஓ, thank you Lord. அதனால தாங்க தேவன் 3.5 ஆண்டுகளில் பலவிதமான போதனைகளை தேவன் செய்தார், பலவிதமான அற்புதங்களை செய்தார். உங்களை குறித்து, அதாவது இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவர்களே, உங்களை குறித்து இயேசு கிறிஸ்து என்னெல்லாம் சொல்லுகிறார், என்னெல்லாம் நடந்து முடிந்து விட்டது என்று சொல்லியிருக்கிறார். நீங்கள் எந்தெந்த ஸ்டேட்டஸில் இருக்கிறீர்கள், இருங்கள் அல்ல, ரைட்? இருக்கிறீர்கள் என்பதை ஏற்றுக்கொள்ளாததுனால தான் இன்னைக்கு மதம் பரிதாபமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. பழைய செய்திகளை கேளுங்கங்க. உங்கள் வியாதியை நீங்கள் தேடியும் காணாதிருப்பீர்கள். உங்கள் குடும்ப குழப்பத்தை நீங்கள் தேடியும் காணாதிருப்பீர்கள். உங்களுடைய குடி பிரச்சனையை தேடியும் காணாதிருப்பீர்கள். திருமணமாக இல்லை, அந்த சூழ்நிலையை காண மாட்டீங்க. திருமணமான குழந்தை பிறக்க மாட்டேங்குது. இதெல்லாம் ஏன் தெரியுமா? தேவன் உங்களை எந்த ஸ்டேட்டஸில் வைத்திருக்கிறார் என்கிற நாலேஜ் இல்லை. உங்கள் நாவிலே இருக்கிற ஆற்றலை குறித்த அறிவு இல்லை. என் ஜனங்கள் அறியாமையினால் சங்காரமாகிறார்கள். உன் புருஷன் ஒன்று அடிக்கிறான், 20 வருஷமா குடிச்சிட்டு அழிக்கிறான். ஏன்?
உன்னுடைய நாவில் உள்ள அதிகாரத்தை குறித்த உனக்கு அறிவில்லை. ஏன்? தேவன் உன்னை இயேசு கிறிஸ்துவை கொண்டு நீதிமானாக மாற்றிவிட்டார் என்கிறத உன் மைண்ட் அக்செப்ட் பண்ணல. நீ செய்கிற பாவங்களை யோசிக்கிறா. நீ இப்படி யோசிச்சிட்டே இருக்கனால நீ பாவத்தில் பெருகுவாயே தவிர பரிசுத்தத்தில் உன்னால பெருக முடியாது. சந்தேகிக்காதீங்க. ஆண்டவருடைய அன்பை சந்தேகிக்காதீர்கள். ஆண்டவருடைய வார்த்தையை சந்தேகிக்கிறாதீர்கள். அதாங்க தேவை. பிசாசுடைய வேலையை முதல் பெற்றோரை ஏமாத்துறவன் இன்னைக்கு ஏமாத்திட்டு தான் இருக்கான். உங்களால் இதை யோசிக்க முடியுதா? இயேசு கிறிஸ்து என்னை பார்த்து சொல்லிட்டாருப்பா, நீ தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டதுனாலே நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள் என்கிற வசனத்தை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் எப்படிங்க நீங்கள் ஆவிக்குரிய வளர்ச்சியில் முன்னேறுவீர்கள்? எப்படி நீங்கள் விசுவாசத்தில் விருத்தி அடைவீர்கள்? சுயநீதியே பார்க்குறீங்க, ஓடிட்டே இருக்கிறீங்க, இல்லாத ஒரு ஊருக்கு ஓடிட்டே இருக்கீங்க. எங்கே ஓடுறீங்க? நான் தேவ நீதிமான் ஆகணும், அதுக்கு என்ன செய்யணும்? நான் இன்னும் ஜபத்தை கூட்டணும், என் பரிசுத்தத்தை கூட்டணும், ஐயா நான் தலைகளை நிற்கிற நேரத்தை கூட்டணும். ஐயா ஒன்றும் செய்ய வேண்டாம்ப்பா, நீங்கள் திருப்தியாக இருங்க. எதில் திருப்தியாக இருக்கணும்? உங்களுடைய சத்தியத்தை சரியாக அறிந்து நான் இப்போ ஒரு 7 வருஷமாக திருப்தியாக இருக்கப்பா. எதில் திருப்தியாக இருக்கேன் தெரியுமா? என்னை அழைத்த என் தகப்பனாகிய தேவன் என்னுடைய ஆவி மனுஷனை பெர்ஃபெக்ட்லி பெர்ஃபெக்டட் ஆகிட்டாரு. அவர் அதை குறித்து திருப்தியாக இருக்கிறாரு. எனவே நானும் திருப்தியாக இருக்கிறேன். இப்பொழுது நான் தேவனோடு அதிக நேரத்தை செலவழிக்கிறேன். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் இலவசமாக எல்லா தகுதியையும் நாம் பெற்றுவிட்டோம். அது என்ன தகுதி? இயேசு கிறிஸ்து செய்தவைகளை செய்து அதைவிட பெரிய அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து அவருடைய வார்த்தையை உறுதி செய்ய நமக்கு ரெண்டு வேணுங்க. ஒன்று என்ன வேணும்? குவாலிஃபிகேஷன் வேணும். You should be qualified. நீங்கள் முற்றிலும் தகுதியாக்கப்பட்டு இருக்கு. ரெண்டாவது என்ன வேணும்? அப்போ அவர் செய்ததை விட பெரிய அற்புதங்களை செய்ய வேண்டும் என்றால் அவரை விட பெரிய வல்லமை எனக்கு வேணும். அதையும் கொடுத்துட்டு தாங்க சொல்லுவார், நீங்கள் பூமிக்கு வெளிச்சம், பூமிக்கு உப்பு. அப்படி என்றால் என்ன பொருள்? பூமியில் உள்ள அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய உப்பாக ஒளியாக தேவன் உங்களை ஏற்படுத்தி வைத்து விட்டு சொல்லுவாரா? வைக்க முன்பு சொல்லுவாரா? உப்பாக இருங்கள் என்று சொல்லல, மாறுங்கள் என்று சொல்லல, இருக்கிறீர்கள். வேற என்ன சொன்னாரு? ஒளியாக உப்பாக இருக்கிறீர்கள், தேவனாக இருக்கிறீர்கள், பரிசுத்தவானாக இருக்கிறீர்கள், பரிபூரணமாக இருக்கிறீர்கள், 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 பாவத்தை மன்னிக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாக இருக்கிறீர்கள்.
மதம் சொல்றதா நீங்க கேட்பீங்க, தேவன் சொல்றதை கேட்க மாட்டீங்க. வாழ முடியாதுங்க, வாழவே முடியாது. ஏனென்றால் உங்கள் விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்துகிற பிரசங்கங்கள் அல்ல, நாசப்படுத்துகிற பிரசங்கங்கள் 90% பிரசங்கங்கள். கண்டுபிடிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். கண்டுபிடிங்க. எதெல்லாம் உங்களை குற்றப்படுத்துது அந்த பிரசங்கத்தை கேட்காதீங்க. எதெல்லாம் உங்கள் விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்துகிறது அந்த பிரசங்கங்களை கேட்காதீர்கள். எந்த பிரசங்கெல்லாம் சுயநீதி, நீங்கள் செய்ய வேண்டியதை சொல்லுகிறது. இவர்கள் எல்லாருமே பிசாசுக்கு ஏஜெண்டுகள். கண்டுபிடியுங்கள். கர்த்தரை சரியாக நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள். அவர் செய்ததை விட பெரிய அற்புதங்களை செய்து நீங்களும் வாழுவீர்கள், வையகத்தையும் வாழ வைப்பீர்கள். நீங்க எப்படி வாழுவீர்கள் தெரியுமா? இயேசு கிறிஸ்து பயங்கரமான அற்புதங்களை செய்தார். அநேக ஸ்திரீகள் தங்கள் ஆஸ்திகளை எழுதி கொடுத்துட்டாங்க. அப்படிப்பட்ட மேலான நிலைக்கு தேவன் உங்களை அழைக்கிறார். எங்கள் செய்திகளை கேளுங்கள். ஏற்றமிக்க வாழ்க்கை உங்களுக்கு பின்பாக வந்து கொண்டே இருக்கிறது.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரும்.